பேரரசர் சீசர் ரோம பேரரசின் எல்லையை விரிவுபடுத்தியதால் யூதர்களும் சீசருக்கு வரிகட்ட வேண்டிய நிலைக்கு ஆளாயினர். யூதேயா நாட்டின் அரசன் ஏரோது ரோம பேரரசுக்கு அடிபணிந்தான். இதனால் யூத மக்கள் மாண்பிழந்தனர். ஆயினும் நம்பிக்கை இழக்கவில்லை. தங்களை மீட்க மெசியா வருவார் என்று காத்திருந்தனர். இது கலிலேயாவில் உள்ள நாசரேத் என்னும் ஊர்.
நல்லா இருக்கியா மரியா?
நல்லா இருக்கேன் எஸ்தர்.
மரியா, நான் நல்ல ஆத்து மீன் வச்சிருக்கேன், புதுசு.
சரி அபிகாயில், நான் போய் அம்மா கிட்ட சொல்றேன்.
மரியா, இந்தா இது உனக்கு தான்.
நன்றி எலியேசர், நான் இதை சாப்பிடும்போது ஒன்னு நினைச்சுக்கிறேன்.
எப்படி இருக்க மரியா?
நல்லா இருக்கேன். ஓங்கி அடி தோமா, பலமா அடி.
யாரு, மரியாவா?
சரமா, இதை சாப்பிடுங்க.
மரியா, இங்க பாரு, யூதித் என்ன சொன்னான்னு தெரியுமா?
நான் அத நம்பலம்மா. நான் சொன்னது உண்மை.
கிதியோன் கோயிலை விட்டுட்டு வந்து இவளை கல்யாணம் பண்ணிக்க முயற்சி பண்றானா?
ஆமா, உண்மைதான்.
எங்களுக்கெல்லாம் கூடிய சீக்கிரம் கல்யாண சாப்பாடு இருக்கு.
அங்க பாத்தியா யோசேப்பு உன்னை எப்படி பாக்குறாருன்னு?
பாக்குற பார்வையெல்லாம் சரி, ஆனா அந்த பார்வை எதுக்குன்னு யாருக்கு தெரியும்?
அது எல்லாருக்கும் தெரியும்.
ஓ மரியா, நீயா?
என் புறாவுக்கு கூண்டு செய்ய சொல்லியிருந்தேனே, அதை செஞ்சிட்டீங்களான்னு கேட்க வந்தேன்.
புறா கூண்டு ஆ அது செஞ்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
இதானா அது?
ஆ, இந்த கூண்டு ரெண்டா பிரிஞ்சிருக்கு பாத்தியா? முட்டையிடுற பருவத்தில் புறாக்களை தனித்தனியாக பிரித்து வைக்கணும். இல்லைன்னா ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கிட்டு செத்து கூட போயிடும்.
மனிதர்கள் மாதிரி இதுங்களும் சில சமயங்களில் கொடூரமா நடந்துக்குது. நீங்க செஞ்ச கூண்டு ரொம்ப நல்லா இருக்கு. நான் வரேன்,
பலி கொடுக்கறதுக்காக உனக்கு ஒரு ஜோடி புறாக்களை நான் பரிசாக கொடுக்கட்டுமா?
பார்க்கலாம்.
ஓ, நான் உனக்கு உதவி பண்ணுறேன். ஆ ஆ ஆ பார்த்துப்போ. வணக்கம்மா. நான் உங்ககிட்டையும் உங்கள் கணவர்கிட்டையும் கொஞ்சம் பேசணும்.
என்ன விஷயமா? நீங்க முதல்ல உள்ள வாங்க யோசேப்பு.
வாங்க யோசேப்பு, வாங்க உட்காருங்க. சொல்லுங்க.
அது உங்களுக்கு என்ன தெரியும், நான் யோசேப்பு. எனக்கு முப்பது வயசாச்சு. நான் ஒரு தச்சு தொழிலாளி. ஓரளவுக்கு சம்பாதிக்கிறேன். எனக்கு சொந்தமாக தச்சு பற்ற ஒன்று இருக்குது. ஒரு வீடு இருக்குது. ஏதோ கொஞ்சம் வசதி இருக்குது. சாப்பாட்டுக்கெல்லாம் ஒன்றும் கவலை இல்லைன்னு வைங்களேன். உங்கள் மக மரியாவை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன்.
யோசேப்பு, நீங்க நீதியும் நேர்மை உள்ள மனிதன் எல்லாருக்கும் தெரியும். அதோட தாவீதின் வழி மரபினன். ஆனா யோசேப்பு, நீங்க மரியாவை நேசிக்கிறீங்களா?
மரியா என்னை கல்யாணம் பண்ணிக்கலைன்னா நான் இந்த ஊரை விட்டே போயிடுவேன்.
பொண்ணு அவ விருப்பப்படி கணவனை தேர்ந்தெடுத்துக்கிறது தான் நம்ம வழக்கம்.
அது எனக்கு தெரியும்.
நீங்க மரியா கிட்ட பேசி பாருங்க.
அவ கீழே தான் இருக்கா.
வாங்க யோசப்.
உங்க அப்பாவும் அம்மாவும் உங்ககிட்ட பேச சொன்னாங்க.
ரொம்ப அழகான உடையில வந்திருக்கீங்க. ஏதாவது கல்யாணத்துக்கு போறீங்களா?
நீ என்னை கேலி பண்றேன்னு நினைக்கிறேன்.
இல்ல, நான் என்னைக்குமே உங்களை கேலி பண்ண மாட்டேன். ஏதோ பேசணும்னு சொன்னீங்க.
ஆமா, ஆனா அதை எப்படி ஆரம்பிக்கிறது எப்படி முடிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல.
நான் உங்களுக்கு மனைவி ஆகணும்னு கேட்க வந்திருக்கீங்கல்ல?
ஆ
உங்களுக்கு நான் மனைவியா இருப்பேன் யோசப். சந்தோஷம் தானே?
அருள்மிகு பெற்ற மரியா வாழ்க. ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். மரியா, அஞ்ச வேண்டாம். கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனைப் பெறுவீர். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார். உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது.
இதெல்லாம் எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே.
தூய ஆவி உம்மீது வரும். உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனென்றால் கடவுளால் இயலாதது ஒன்றும் இல்லை.
நான் ஆண்டவரின் அடிமை. உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும்.
அந்த நாட்களில் எலிசபெத் வாழ்ந்து வந்த யூதேயா மலைநாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு மரியா சென்றார்.
நான் நாசரேத்தூர் மரியா. நீங்க எலிசபெத்தோட கணவர் சகரியாவா? அவங்கள நான் பார்க்கணும்.
சந்தோஷத்தில் துள்ளி குதித்தது. பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர்.
ஆண்டவரை என் உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து என் மனம் பேருவகை கொள்கிறது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். தூயவர் என்பதே அவர் பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார்.
ஐயா வணக்கங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்கு என்ன மன்னிக்கணும். மரியா கிட்ட இருந்து ஏதாவது தகவல் வந்ததா? போய் மூணு மாசம் ஆச்சு, இன்னும் வரலையே.
மரியா என் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கா.
எலிசபெத்தோட பிரசவத்துக்கு உதவி செஞ்சுட்டு தான் வருவா.
கவலைப்படாத யோசேப்பு, மரியா புத்திசாலி. அவ அதை தன்னோட கடமையை நினைச்சதால தான் அவ அங்கே தங்கி இருக்கா.
ஆ
அவ திரும்பி வந்தவுடனே நாங்க உங்களுக்கு தெரியப்படுத்துறோம்.
ஆ நல்லது.
மரியா ஏறக்குறைய மூன்று மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு தம் வீடு திரும்பினார்.
அடடே, வந்துட்டியா மரியா? ஊர் பிரயாணம் நல்லா இருந்துச்சா?
ரொம்ப நல்லா இருந்தது தெபோரா.
என்ன யோசேப்பு, இப்போ மகிழ்ச்சியா இருப்ப?
என்ன சொல்றது வேற?
நீ விரும்பின ஆள் திரும்பி வந்தாச்சு.
மரியா வந்தாச்சா?
வழியில பாத்துட்டு வரேன். நீ அந்த ஏணிய முடிச்சிட்டியா?
இல்ல, இன்னும் முடிக்கல, நாளைக்கு வா.
என்ன, உனக்கு மரியாவை போய் பார்க்கணும்னு ஆசை வந்துருச்சா? மரியா அழகானவ மட்டும் இல்ல, நல்ல குணவதி.
மரியா, சொல்லு, உன் வயித்துல வளர்ற குழந்தை யோசேப்பு குழந்தையா?
பின்ன யாரோடது?
இத பாருமா மரியா, இதனால என்ன நடக்கும் தெரியுமா? நீ ஒருத்தனுக்கு நிச்சயிக்கப்பட்ட இந்த நிலையில உன்னை ஊரை கொட்டி தள்ளி வச்சுட்டா என்ன ஆகும் தெரியுமா? மோசேயுடைய சட்டத்துல என்ன எழுதியிருக்கு தெரியுமா? ஒருவனுக்கு நிச்சயிக்கப்பட்ட பெண் வேறொரு ஆணுடன் உறவு கொண்டால் அவள் நகர வாயிலில் கொண்டு சென்று கல்லால் அடித்து கொல்லப்பட வேண்டும்.
ஐயோ, அப்படியெல்லாம் நடக்க கூடாது.
அதுதான் நடக்கும் மரியா, புரிஞ்சுதா?
நடக்கிறது நடக்கட்டும். யோசேப்பு தான். நாங்க கொஞ்சம் தனியா பேசணும். நீங்க போங்க. வாங்க யோசேப்பு.
நான் உங்ககிட்ட யாரு